எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்.
நாவல் அத்தியாயம் இருபத்தி இரண்டு.
கன்னிமார் ஓடைக்கு மேலே நெல்லிக்காய் பறிக்க போக கோணத்துவிளை தாண்டி வரும்போது சேனலுக்கு கீழ்ப்பக்கம் மழைமானி வைத்திருக்கும் இடத்தில் வேலி போட்ட சிமெண்ட் தளத்தில் சுற்றி வளர்ந்த களை செடிகளை வெட்டி கொண்டிருந்தார் ஆத்து வாட்சர் ஆறுமுகம். வெட்டுவதை நிறுத்திவிட்டு பாக்கியத்தை பார்த்தான் ஆறுமுகம். பாக்கியம் அவரை பார்த்து ஏன் என்று கேட்டாள். அவன் தோளை சற்று தூக்கி ஒன்றுமில்லை, சும்மா என்றார். அவரை தாண்டி வந்ததும் நேத்து பார்த்த படத்துல தவக்களை ஒளிஞ்சி பார்த்த மாதிரி பார்க்கறான் பாரு, இவன் ஒரு மாக்கான் என்று சிரித்தாள் பாக்கியம். நாங்கள் நாலு மடை வழியாக மலைக்கு மேலே போனோம். என் மனதில் ஒரே சிந்தனை, நான் ஏன் சாகணும், நாங்க ஏன் அந்த ஊரை விட்டு போனோம், இது என் ஊரு, என்னோட காடு, செத்தா இங்க சாவோம். என்னடி ஏதோ நினப்புல வர என்றாள் பாக்கியம். ஒண்ணுமில்லக்கா, காட்டுக்கு வந்த உடனே அன்னைக்கு நடந்ததுதான் ஓர்மைக்கு வருது. நாங்க இல்லைன்னா உன்னை சுவாலி முடிச்சிருப்பான் என்றாள் பாக்கியம். முடிப்பான் முடிப்பான், அவனை நான் கொன்னு இருப்பேன். ஆனா எழும்பி பார்க்கறதுக்குள்ள ஓங்கி அடிச்சிட்டான். நான் உன்கிட்ட சொன்னேன்ல, அவன் கை இரும்பு கை மாதிரி இருக்குன்னு, என்னையும் அப்படித்தானே செய்து போட்டான். இனி நான் அந்த பையன் தெச பக்கமே போக மாட்டேன். இனி என்ன பண்ண, நடந்தது நடந்து போச்சு, கிடைச்சதை வாங்கிட்டு இருக்க வேண்டியதான் என்றேன். ஆனாலும் என் மனதில் இவனை எப்படி காட்டை விட்டு விரட்டலாம் என்ற எண்ணம் ஓடிக்கொண்டே இருந்தது. இவனை நாம விரட்ட முடியுமா? அவனுக்கு ஃபாரஸ்ட்காரங்க கிட்டையும் போலீஸ்காரங்க கிட்டையும் நல்ல பழக்கம் இருக்கும். கள்ள தொழில் பண்றவன் எப்படியும் காசு பார்க்காம எல்லாரையும் கைக்குள்ள போட்டு தான் வச்சிருப்பான். கசவாளி பயலுக காட்டெல்லாம் நாசம் பண்றானுக, கடவுளே நீ தான் காக்கணும் என்று எண்ணும்போது நெல்லி மூடு கிட்ட வந்திருந்தோம். நான் பாக்கியத்திடம் அதிகமாக பேசவில்லை. அவள் இடையும் முறையும் முந்தானை முடிச்சிலுள்ள பாக்கியராஜ் ஊர்வசி பற்றி பேசி பேசி சிரித்தாள். பாக்கியராஜ் மாதிரி மாப்பிள்ளை கிடைச்சிருந்தா என் வாழ்க்கை நல்லா இருக்கும் என்று சொல்லி பெருமூச்சு விட்டாள். ஆமாண்டி, உனக்கு நல்லா இருக்கிறவனை பார்க்கும்போதெல்லாம் அவன் கிடைச்சா நல்லா இருக்கும், இவன் கிடைச்சா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு புலம்பாத. கிடைச்சவனை வச்சு நல்லபடியா குடும்பம் நடத்த பாரு, சும்மா புலம்பாத. ராஜப்பனுக்கு என்ன குறை? நேற்று உனக்கு சினிமா தேட்டரில் முறுக்கு சீடை ஐஸ் எல்லாம் வாங்கி தந்தாம்ல, அப்போ மட்டும் அவனுக்கு தோல்ல சாஞ்சு உரசிக்கிட்டு இருந்த, இன்னைக்கு இப்படி சொல்ற என்றேன். நீ ஏன் படம் பார்த்தியா இல்லை எங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தியா என்று கேட்டாள் பாக்கியம். இடையிடையே பார்த்தேன், நீ இப்போ பேசாம நெல்லிக்காய் உலுக்கி போடு. சரி தாயே, நான் உன்கிட்ட வாயே திறக்கலை, உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? நான் உன் அளவுக்கு படிக்கலையே என்றாள். நான் எதுவும் பேசவில்லை. வவ்வால்களின் சத்தம் கீச் கீச் என்று கேட்டுக்கொண்டிருந்தது. என்னடி பகல்ல வவ்வால் சத்தம் போடுது என்றாள் பாக்கியம். நான் சுற்றுமுற்றும் பார்த்தேன். வவ்வால் இருந்த மரத்தில் ஒரு கருங்குரங்கு கிளைக்கு கிளை தாவி வவ்வால்களை விரட்டியது. அதனால் தான் வவ்வால்கள் சத்தம் போட்டது. சட்டுப்புட்டென்று தொழிந்த நெல்லிக்காய்களை சாக்கில் அடைத்து கொண்டு வந்த வழிக்கே கீழே வந்தோம். தெய்வான அக்காவை இன்னைக்கு காட்டு பக்கமே காணமே என்றேன். யார் கூடையாவது மேய போயிருப்பா என்றாள் பாக்கியம். சும்மா அவளை கொத்தும் சொல்லாதக்கா, அவ மட்டும் அன்னைக்கு இல்லைன்னா என்ன உன் முன்னாலேயே சோழியை முடிச்சிருப்பான். எப்படி நிக்கா பாத்தியா, சிங்க மாதிரி, எதையும் பார்க்காம ஒருத்திய தப்பா பேசாதக்கா. அவ சிலப்பம் குந்திரிக்கை எடுக்கிறதுக்கு அண்ணன் கூட போயிருப்பா.
அவன் நல்லவதான் என்றாள் பாக்கியம். என்ன இழுப்பு, என்னைக்குமே தெய்வான எனக்கு தெய்வந்தான் என்றேன். ஊர் பார்த்து நடந்தோம். நடந்து வரும்போது ஆத்து வாட்சர் மழைமானி தளத்தில் புல்லெல்லாம் வெட்டி முடித்து தூண்களை வெள்ளையடித்து கொண்டிருந்தார். ரேடியோவில் மழை அளவு சொல்லும்போது கன்னிமாரில் ஐம்பது மில்லிமீட்டர் மழை என சொல்வதை பல தடவை கேட்டிருக்கிறேன். அந்த கன்னிமார் எங்கள் ஊர் பக்கம் என்பதில் எனக்கு சந்தோஷம். அப்படி வரும்போது கணபதியும் இரண்டு மூணு பசங்களுமாக தெற்கு மேடு பார்த்து போனார்கள். எங்கடா போறீங்க என்றேன் நான். மீன் பிடிக்க. பள்ளிக்கூடம் போலையா? எங்க சார் ஒருத்தர் செத்து போனாரு, அதனால தான் நேரமே விட்டாச்சு. டியூஷனுக்கு வருவீங்களாடா என்றேன். வருவோம், வந்து சொல்கிறோம், ஒரு திட்டம் வச்சிருக்கோம். என்னடா திட்டம்? வந்து சொல்கிறோம் என்று அவனுங்க பாட்டுக்கு போனானுங்க. என்ன திட்டம்? எவன் தோப்புல கருக்கு பறிக்கலாம், எவன் தோப்புல மாங்காய் பறிக்கலான்னு உள்ள திட்டம் என்று நக்கலாக பாக்கியம் கூறினாள். அப்படியெல்லாம் சொல்லாத, அவனுங்க நல்ல திட்டம் தான் போடுவானுங்க என்றேன். எனக்கு நம்பிக்கை இல்லை, சாயங்காலம் பாரேன் அவனுக்கு திட்டத்தை என்று சிரித்தாள் பாக்கியம். சாயங்காலம் வந்தது, பசங்களும் வந்தார்கள். டியூஷனுக்கு வராத பஸ் ஸ்டாப் பக்கத்தில் உள்ள பசங்களும் வந்தார்கள். என்ன இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, என்ன திட்டம் சொல்லுங்க என்று கணபதியை பார்த்து கேட்டேன். எங்க சார் சொன்னாரு, நிறைய ஊர்ல வானொலி மன்றம், நடிகர்கள் பேர்ல ரசிகர் மன்றங்கள்லாம் இருக்கும், அதுல எல்லாம் பொழுதுபோக்குற வேலைகளை செய்வாங்க. எங்ககிட்ட படிக்கிற மாணவர்களெல்லாம் நல்லபடியா நல்ல சிந்தனையோட ஊர் நல மன்றம் அல்லது பாரதி, சுபாஷ், காமராஜர் போன்ற பெரிய தலைவர்கள் பேர்ல மன்றங்கள் ஆரம்பிச்சு மரம் நடுறது, தெருவை சுத்தம் பண்றது, குளங்களை சுத்தம் பண்றது போன்ற பணிகளை செய்யுங்க. அதை ஒவ்வொரு ஊர்லையும் தொடங்கி எனக்கு எந்தெந்த ஊர்ல செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற தகவலை தர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா கணபதி. நல்லதுதான் சொல்லியிருக்காரு, அவர் பேர் என்னது என்று கேட்டேன். பாரதி. அதுதான் நல்லது சிந்தனை வருது, சரி நம்ம ஊர்லேயும் தொடங்குங்க என்றேன். அதான்க்கா உங்ககிட்ட கேட்குறோம் என்றான் புதிதாக வந்த ஒருவன். சரி, எத்தனை பேர் இதில் சேர போறீங்க? இங்கே இருக்கிற எல்லாரும் தான் என்றனர். சரி, நாம் ஒரு தலைவர், செயலாளர், பொருளாளர் தேர்ந்தெடுப்போம். முதல்ல ஒரு பேர் வைப்போம். என்ன பேர் வைக்கலாம் என்றேன். காந்தி, சுபாஷ் சந்திரபோஸ், திலகர், பாரதி என்று அவர்களுக்கு தெரிந்த தலைவர்கள் பெயரை சொன்னார்கள். நான் சொன்னேன், நான் பொதுவாக ஒரு பெயர் சொல்றேன், சொல்லக்கா என்றார்கள். திருவள்ளுவர் ஊர் நல சங்கம் எப்படி என்றேன். நல்லதக்கா, தெய்வ புலவர் அவர் பேரே இருக்கட்டும் என்றனர். சரி, இனி தலைவரை தேர்ந்தெடுப்போம் என்றேன். கணபதி தலைவர், எல்லாருக்கும் சம்மதமா என்று கேட்டேன். சம்மதம் என்றார்கள். அண்ணா ஹிப்பி தலை வச்சுட்டு நிக்கானே அவன் யாரு என்றேன். அவன் நம்ம லைப்ரரி பக்கத்தில் உள்ள பையன் என்றனர். அவன் தான் அன்னைக்கு காடு தீ பிடிக்கும் போது நல்ல ஈடுபாட்டோட தீ அணைச்சான். அவன் செயலாளர். சரியா, அவன் பேர் என்ன என்றேன். மாணிக்கம் என்றனர். எப்படி சம்மதமா? சம்மதம் என்றார்கள். இனி பொருளாளரா தேவானை அக்கா பையன் மாறிய போடுங்க, அவன் தான் காசை பத்திரமா பார்த்துக்குவான் என்றேன். சம்மதமான்னு கேட்ட உடனே சம்மதம் என்றார்கள். அடுத்து எல்லோரும் நல்லபடியாக கேட்டுக்கங்க, பாக்கி நிற்கிறவங்க எல்லாரையும் உறுப்பினராக சேர்த்துருங்க, வராத பசங்க இருந்தால் அவங்களையும் சேர்த்துருங்க என்றேன். அக்கா, நம்ம என்னென்ன செயல்பாடுகள் செய்ய போறோம்னு எழுத சொன்னார் சார் என்றார்கள். எழுதிக்க, நம்ம முதல் வேலை காட்டை பாதுகாக்கிறது.
காட்டை காக்கிறதுனா அப்படின்னா எப்படி என்றனர். அன்னைக்கு காடு தீ பிடிச்சப்ப உங்களை ரெண்டு மூணு பேர் தீ அணைக்க வந்தாங்க. அது மாதிரி காடு தீ பிடிச்சா தீ அணைக்கணும், வேட்டைக்கு போறவனை தடுக்கணும். எப்படி சரியா என்றேன். சரி என்றனர். அடுத்து நம்ம ஊர் குளங்களை தூர்வாடுறது, சுத்தப்படுத்துறது, மரங்கள் முறிஞ்சி ஊர் தெருவில் ரோட்டில் விழுந்தா எல்லாரும் சேர்ந்து வெட்டி மாத்துறது என்றேன். சரி அக்கா, நாங்கள் இதெல்லாம் சார்கிட்ட சொல்கிறோம். நம்ம முதல் வேலை என்னது? என்ன செய்யலாம் என சிந்தித்தேன். எனக்கு பிடிபடவில்லை. நீங்களே சொல்லுங்களேன் என்றேன். ஒரு பையன் சொன்னான், நம்ம லைப்ரரி அசிங்கமாக கிடக்கு, அதை தூத்து துப்புரவாக்கி வெள்ளையடிப்போமே என்றான். அவன் சொன்னது சரிதான், அதுதான் முதல் வேலை. உன் பேர் என்னடே? சுபாஷ் அக்கா. அவனை துணைத் தலைவராக போடுங்கடே என்றேன். என் தம்பி, அக்கா நானும் இதில் சேர்ந்து வெள்ளையடிக்க போட்டுமா என்றான். மாணிக்கம், என் தம்பியை உறுப்பினராக சேர்த்துக்கிடுங்க என்றேன். அவன் பேர் என்னக்கா? அர்ஜுனன் என்றான் தம்பி. சரி அக்கா, நாங்கள் வாரோம் என்று அவர்கள் கிளம்பி போனார்கள். காப்பி தண்ணி குடிச்சிட்டு போங்கடா என்றேன். சரி அக்கா என்றனர். கணபதி கேட்டான், இன்னைக்கு டியூஷன் உண்டுமா? இன்னைக்கு லீவு என்றேன். எல்லோரும் சந்தோஷத்தில் ஹே என்று சத்தம் போட்டனர். அங்கே என்னடி கொண்டாட்டம் என்று கேட்டுக்கொண்டு கோனாராட்சி வந்தாள். ஆச்சி, நம்ம ஊர்ல சங்கம் ஆரம்பிச்சிருக்காங்க என்றேன். எனக்கு ஒன்று தாங்க மக்கா என்றாள் ஆச்சி. எல்லோரும் சத்தமாக சிரித்தனர். ஆச்சி எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு தெரியாமல் அவளும் சிரித்தாள்.
எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்.
நாவல் அத்தியாயம் இருபத்தி இரண்டு.
கேட்டீர்கள். வழங்கியவர்.
Rj விஜி பூரண்சிங்.
அத்தியாயம் கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.
இருபத்தி மூன்று.